முகத்தில் எடுப்பான தோற்றத்திற்கு காரணமே பற்கள் தான். அத்தகைய பற்கள் பாதிக்கப்பட்டால் சாப்பிடுவதில் சிரமம், முக அழகு பாதிக்கப்படுதல் என பல்வேறு பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடும். அந்த வகையில் பற்களில் ஏற்படும் ஈறு பிரச்சனைகள் குறித்து காலைச்சுடரின் மருத்துவ நேரத்தில் விளக்கம் தர வருகிறார் மருத்துவர் ராஜமாணிக்கம்.
சத்தியம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிறது பல் வேர் சிகிச்சை பற்றி பார்க்கலாம். வேர் சிகிச்சைனா எங்களோட மொழியில் வந்து ரூட் கேனல் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். அந்த ரூட் கேனல் ட்ரீட்மெண்ட்னா என்ன என்னன்னு சொல்ல வரேன்னா, பல் சொத்தையான பிறகு கிளாஸ் ஒன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பல்லை அடைக்கக்கூடிய ஒரு நச்சுத்த நச்சுத்தன்மை. கிளாஸ் டூ அப்படி அப்படின்னா ப்ராக்சிமல் கேரிஸ் அப்படின்றது அதில் நாங்கள் சொல்கிறது. இந்த ப்ராக்சிமல் கேரிஸ் வந்து பார்த்திங்கன்னா பல்ல பல்ல போட்ட பல்ல மட்டும் இனாமல், டென்டின், பல்ப்புன்ட்டு வந்து மூணு லேயர் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இனாமல் வந்து ஹார்டான லேயர், அது வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் ஒன். அதில் வந்து அதில் வந்து பூச்சி அரிச்சுன்னா அது கிளா அது வேறு வந்து நம்ம கிளாஸ் ஒன் சொல்லுவோம். அதில் வந்து பூச்சி அரிக்கும் போது அது வந்து கூச்சமோ இல்லை பெயினோ எதுவுமே இருக்காது. அது வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பல்ப், அதோட இன்னர்மோஸ்ட் சாஃப்ட் லேயர் என்னன்னு பார்த்திங்கன்னா பல்ப்புன்னு சொல்லுவோம். அதோட மேல்புறத்தில் வந்து அது ரீச் ஆகும்போது, அந்த பூச்சிகள் ரீச் ஆகும்போது பெயின் வரும். அந்த பெயினை வந்து நம்ம தாக்கு பிடிக்க முடியாமல் நேராக போய் பல்லு எடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா லேட்டஸ்டான ட்ரீட்மெண்ட் வந்து இது வந்து ரூட் கேனல் ட்ரீட்மெண்ட், அதாவது பல் வேர் சிகிச்சை. அந்த வேர் சிகிச்சைன்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த வேரை வந்து உள்ளே போன பூச்சை வந்து அந்த வேர் வழியாக வேர் வேர் வழியாக சுத்தம் செஞ்சு அதை வந்து இன்றைக்கி எடுக்க விடாமல், இப்போ ஜென்ரலாக எடுக்க விடாமல் அந்த பல்லை காப்பாற்றி நம்ம ஒரிஜினாலிட்டியை மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பல்லில் வந்து வலி வராமல் அதுக்காக நம்ம மெடிசன்ஸ் சாப்பிட்டுட்டு அந்த பல்லை காப்பாற்றிக்க வேண்டியது நம்ம கையில் இருக்குது. நாளைக்கு நம்ம பார்க்க போகிற வ வைத்தியம் என்னென்னா பல் கூச்சோன்னு சொல்லி சொல்லுவோம். அதை வந்து நாளைக்கு நம்ம பார்ப்போம். நன்றி.